அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம பார்க்குற இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, கரூர் மாவட்டம் கீரனூர் அருகில் மூணு ஏக்கர் பரப்பளவுங்க. பஞ்சாயத்து மண் ரோட்டு மேலே. இடத்தோட மண் வந்து பார்த்திங்கன்னா சரள செம்மண்ணாக இருக்குதுங்க. வடக்கு திசை பூமி. ஏக்கர் விலைங்கிறது பார்த்திங்கன்னா பதினோரு லட்ச ரூபா சொல்லியிருக்காங்க, குறைச்சி பண்ணிக்கலாங்க. அருகில்லாம் பார்த்திங்கன்னா இடத்துக்கு அருகாமையிலே வந்து விவசாயம் தோட்டம் தண்ணி பாய்ஞ்சிக்கிட்டு இருக்குது. போர் போட்டால் தண்ணி கிடைக்குங்க. இடத்துக்கு பக்கத்தில் வந்து தார் ரோடு பார்த்திங்கன்னா ஒரு அரை கிலோமீட்ரு போகணுங்க. இந்த இடத்துல வந்து குத்து பாறை மாதிரி அங்கனைக்கு அங்கன பாறை கொஞ்சம் இருக்குதுங்க. அதையும் நம்ம வீடியோவில் காட்டியிருக்கிறோம். இடம் வந்து ஒரே சதுரமாக வரும். மண் ரோடு பேசி ஒரு முந்நூறு அடி வருங்க. அதனால் இடம் வந்து நல்லா ஒரு சதுரமான இடமா தான் வரணும். சரள செம்மண். வேணுங்கிறவங்க வாங்க, நம்ம ரேட்டை அனுசரித்து வியாபாரத்தை எடுத்துக்கலாம். ஊர் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு கிலோமீட்ரு போகணுங்க. அந்த அளவில் ஊர் இருக்குது. இதுதான் அந்த பஞ்சாயத்து மண் ரோடுங்க. பஞ்சாயத்து மண் ரோட்டு மேலேயே இடம் அமைஞ்சிருக்குது. அருகாமையில் ஒரு எண்பது சென்ட் இருக்குது. அது வேணாலும் பேசிக்கலாங்க. ஓகே, நன்றி, வணக்கம்.